பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட நான் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த புத்தாண்டிலும் கூட புலம்பல் 3ஆம் அதிகாரம் 31வது வசனம், ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். ஆமேன், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நம் தேவனாகிய கர்த்தர் 2024 முழுவதும் பாதுகாத்தவர். இந்த 2025 1ஆம் தேதியிலிருந்து அந்த வருடம் முடியும் வரையிலும் நம்மளை கைவிடவே மாட்டார், என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. கர்த்தர் இரக்கம் உள்ளவர் என்பதால் நாம் அவரை தேடினால் நிச்சயமாக அவர் நமக்கு உதவுவாருங்க. ஏன்னா நாம் அவர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை தான். நீங்க விசுவாசித்தீங்கன்னா, தேவனை நம்பினீங்கன்னா, இந்த வார்த்தையை இன்றைக்கு விசுவாசித்தீர்கள் என்றால், இந்த வருடத்தில் இந்த வசனத்தை நீங்கள் ரேமா வார்த்தையாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைக்கு உங்களுக்கு இந்த ரேமா வார்த்தை, ஆண்டவர் என்றென்றைக்கும் என்னை கைவிட மாட்டார், ஆண்டவர் என்றென்றைக்கும் என் கணவரை கைவிட மாட்டார், ஆண்டவர் என்றென்றைக்கும் என் பிள்ளையை கைவிட மாட்டார், ஆண்டவர் என்றென்றைக்கும் என் மகனை கைவிட மாட்டார், வேலை ஸ்தலத்துல கைவிட மாட்டார், வீட்டுல கைவிட மாட்டார், திருமண காரியங்கள்ல ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்வார், பிள்ளைகளுக்கு கர்ப்பத்தின் கனிகளை கொடுத்து ஆசீர்வதிப்பார். எப்படி என் தேவன் என்றென்றைக்கும் எங்களை கைவிட மாட்டார். அவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். ஹல்லேலூயா. இந்த வசனத்தின்படி இந்த நாளிலும் கூட உங்களை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. வார்த்தை விசுவாசிங்கள், அறிக்கையிடுங்கள். நிச்சயமாக இந்த ஆண்டு முழுவதும் தேவன் உங்களோடு கூட இருக்கிறதே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய புதிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவர் உங்கள் வாழ்க்கையில் செய்து உங்களை கைவிடல, நான் உன் கூட இருக்கிறேன் என்பதை உறுதிப்படுத்துவார். கர்த்தர் தாமே உங்களை இந்த வார்த்தையின் மூலம் ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.